Seventh first lesson தமிழ் தெரிந்து தெளிவோம். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அஃது இரட்டை வழக்கு மொழி எனப்படும். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அஃது இரட்டை வழக்கு மொழி எனப்படும். தமிழில் பழங்காலம் முதலே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்துள்ளது. தமிழில் பழங்காலத்துலேருந்தே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் வேறுபாடு இருக்குது. தொல்காப்பியர் இவற்றை உலக வழக்கு, செய்யுள் வழக்குன்னு சொல்கிறாரு. உலக வழக்குனா பேச்சு மொழிக்கும், செய்யுள் வழக்குனா எழுத்து மொழிக்கும் பொருள் கூறியுள்ளார். அதாவது நம்ம பேசும்போது சாதாரணமாக பேச்சு வழக்கில் பேசுவோம். ஆனால் எழுதும்போது அதை ஒரு கோர்வையாக எழுத்து வழக்கில் எழுதுவோம். அதுதான் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்ததால் அஃது இரட்டை வழக்கு மொழி எனப்படும். அதாவது எந்த ஒரு மொழியில் பேச்சு வழக்குக்கும் எழுத்து வழக்குக்கும் பெரிய வேறுபாடு இருக்குதோ அது இரட்டை வழக்கு மொழி எனப்படும். தமிழில் பழங்காலம் முதலே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்துள்ளது. தொல்காப்பியர் இவற்றை உல உலக வழக்கு, செய்யுள் வழக்குன்னு சொல்கிறார்.